கண்ணில் நீரோடும் கதையொன்று நான் சொல்லவா, என்றும் நீங்காதே நம் நெஞ்சில் நிஜமல்லவா. தூதர் மகளல்லவா, ஈரல் கொழுந்தல்லவா, அன்னை ஃபாத்திமாலியாரின் துணை அல்லவா, சொர்க்க தலைவி அல்லவா. கண்ணில் நீரோடும் கதையொன்று நான் சொல்லவா, என்றும் நீங்காதே நம் நெஞ்சில் நிஜமல்லவா. நபிநாதர் வாசம் உணர்ந்தாலே போதும், வாசல் வந்து வரவேற்கும் மகள் தானவர். இது ஏனோ மாற்றம், நபியும் மாற்றம், சலாம் சொல்லி அழைத்தாலும் பதிலில்லையே. அண்ணல் மனதினிலும் ஆயிரம் கேள்விகளே, எங்கே மகள் என்றே உள்ளம் கலங்கினரே. உள்ளே இருந்தாலும் பதிலில்லை, ஏன் தாமதம் சொல்வேன் கேளுங்களே. கண்ணில் நீரோடும் கதையொன்று நான் சொல்லவா, என்றும் நீங்காதே நம் நெஞ்சில் நிஜமல்லவா. ஐந்தாறு நாட்கள் ஆகாரம் இல்லை, வாசல் வந்து வரவேற்க பலமில்லையே. பதில் சொன்ன போதும் செவி கேட்கவில்லை, வார்த்தை எங்கே வரவில்லை பசிதாகமே. தவழ்ந்தே நான் வந்தேன் தாமதமாகியதே, நிற்கவும் திறனில்லை அதனால் அமர்ந்து விட்டேன். உள்ளம் உடைந்திங்கே பதில் கேட்டு நம் நாதரின் கண்கள் கோலமானதே. கண்ணில் நீரோடும் கதையொன்று நான் சொல்லவா, என்றும் நீங்காதே நம் நெஞ்சில் நிஜமல்லவா. தூதர் மகள் அல்லவா, ஈரல் கொழுந்தல்லவா, அன்னை ஃபாத்திமா அலியாரின் துணை அல்லவா, சொர்க்க தலைவி அல்லவா.